நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அப்போ சுக்கிரன் நீச்சம், கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கும்போது இன்றைக்கி அந்த தலைப்பில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ சுக்கிரன் எந்த வீட்டில், கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் என்ன அப்படிங்கிறது தெரியணும், கன்னி ராசி அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். கூட அந்த இடத்துல பகை கிரகமான கேதுவும் இருக்கார். காலபுருஷனோட ஆறாம் பாவம். இப்படி நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்க வேண்டி வரும். அதுக்குள்ளேயும் சூரியனோட ஒரு நட்சத்திரம் இருக்கும், சந்திரனோட ஒரு நட்சத்திரம் இருக்கும், செவ்வாயோட ஒரு நட்சத்திரம் இருக்கும். இது மூணுமே சுக்கிரனுக்கு ஒரு ஃபேவரபிளான ஒரு இடம் இல்லை. அப்போது காலபுருஷனோட ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு, நம்மளுடைய போட்டி, எஃபோர்ட்ஸு, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஆறாம் பாவம் எதிரி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல யார் வந்தாலும் அந்த நமக்கு நம்மளோட நண்பனாக இருக்கலாம். சுக்கிரங்கிறது மனைவி, சுக்கிரங்கிறது நம்ம உடன் பிறந்த சிஸ்டர்ஸு, அவங்களையும் நம்ம சுக்கிரனாக தான் எடுத்துக்க முடியும். அண்ணி, அத்தை, இந்த உறவுகள் எல்லாமே நமக்கு சுக்கிரனோட தன்மை இருக்கும். ஒரு மனைவி அப்படின்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல நமக்கு அந்த ஒரு பகைத்தன்மை, அப்போ அவங்க கூட நம்மளுடைய வேவ் லென்த்து மீட் ஆகாது. இந்த வேவ் லென்த்து அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு கிரகங்களுமே நம்ம லக்னத்திலிருந்து 6, 8, 12 இருக்கும்போது நம்ம எனர்ஜியும் அவங்க எனர்ஜியும் மீட் ஆகாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லை அவங்க என்ன டேர்ம்ஸில் சொல்கிறாங்க அது நம்மளால் உணர முடியும். எந்த கிரகமாக இருக்கட்டுமே 6, 8, 12 இருக்கும்போது நம்மளோட எனர்ஜி ட்ரெயின் ஆயிரும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கும், நம்ம எனர்ஜி அங்கே அதிகமாக போயிடும். அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரனோட காரகத்துவம் நம்ம எப்பயுமே பார்க்கும்போது மனைவி, கலத்திரம், திருமணம் இது மட்டும் இல்லை. சுக்கிரங்கிறது நமக்கு ஒரு மருத்துவ ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு பதவியில் ஒரு உயர்வு வேணும் அப்படின்னு சொன்னாலும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு அமைதியாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொன்னாலும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஒரு உறவு முறை, ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கணும். அது எந்த ஒரு டேர்ம்ஸாக இருக்கட்டுமே, கணவன் மனைவி, இல்லை தாய் தந்தை, இல்லை தாய் மகன், இல்லை தந்தை மகன், இல்லை நண்பர்கள், இல்லை வேலை செய்கிற இடத்துல, இந்த இடத்துல எல்லாமே நமக்கு ஒரு ஹார்மோனியான ஒரு உறவு முறைக்கு சுக்கிரன் வேணும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்க முடியும், நம்ம அவங்களுக்கு மதிப்பு கொடுப்போம், அவங்ககிட்ட இருந்து நமக்கும் அந்த மதிப்பு இருக்கும். இந்த மன்னிப்பு, மன்னித்தல், அந்த உறவு முறைக்கான ஒரு அந்யோன்யம், இது எல்லாமே சுக்கிரனோட கனெக்டிவிட்டி தான். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் நம்ம ஒரு நண்பரை, இல்லை ஒரு மனைவி, இல்லை ஒரு காதலி, இல்லை உடன் பிறந்தவங்க, இவங்களெல்லாம் ஒரு மன்னிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போது இந்த காலகட்டங்கள் சுக்கிரன் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 28 days 27 days அப்படிங்கிற மாதிரி நீச்சத்தில் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஒரு 20 டேஸ் எதனாலன்னா கேதுங்கிற ஒரு நிழல் கிரகம் இந்த இடத்துல இருக்கும். அப்போ கேது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ரெண்டு வேலை செய்யும். கேதுங்கிறது ஒரு உறவு முறையிட்டிருந்து நம்மளை ஆல்ரெடி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு. சுக்கிரனோட மெயின் காரகத்துவம் மனைவியாக இருக்கலாம், உடன் பிறந்தவங்களாக இருக்கலாம். அவங்களோட மெயின் காரகத்துவம் சொல்லும்போது நமக்கு புரியும். ஆணோட ஜாதகத்தில் மனைவி, பெண்களோட ஜாதகத்தில் பெண்களை தனக்கு தானே எதிரியாகும்னு அர்த்தம். அப்போ நம்ம வேற யாருமே இல்லை, தனக்கு தானே நம்ம யார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ண முடியாமல் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்தோஷம் கிடைக்காது அப்படின்னு இல்லை, அந்த பர்சன்டேஜ் குறைவாக இருக்கும். அப்போது ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் தனது காரகத்தை முழுமையாக தர முடியாது, குறைவாக. அது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல இது சுக்கிரனுக்கு ஒரு மரண காரக ஸ்தானம் அப்படின்னு இருக்கும். அப்போது மரண காரக ஸ்தானம் MKS அப்படின்னு சொல்லுவோம். அந்த மரண காரக ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் இறப்பு அப்படிங்கிற அர்த்தம் இல்லை, தனது இயல்பான குணத்தை வெளிப்படுத்த இயலாமை அப்படிங்கிறது தான். அப்புறம் அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது அன்பாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், உறவு முறையாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், இல்லை அழகான ஆடைகளாக இருக்கலாம், சொசைட்டியில் நமக்கான ஒரு அங்கீகாரம், இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த இடத்துல பாதிப்படையும். ஒரு இன்செக்யூரிட்டி அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். நம்மகிட்ட அவங்க அன்பாக இருக்காங்களா, இல்லை கேராக இருக்காங்களா, அப்போ அந்த இடத்துல ஒரு டவுட்ஃபுல் இல்லை ஒரு சஸ்பீஷியஸாக ஒரு உணர்வு நம்மளுக்கு வரும். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே ஒரு எதிரி போல் நமக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி, நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே ரிசீவ் ஆயிரும். அவங்க அந்த ரிசீவ் ஆகிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த இன்செக்யூரிட்டினால நம்ம என்ன சொன்னாலும் நம்ம என்ன கன்வின்ஸ் பண்ணாலும் அவங்க அதை அந்த 100% எடுத்துக்க மாட்டாங்க. அப்போது இன்னும் கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கால்குலேட்டிவான ஒரு மைண்டு, அனாலிட்டிக்கலான ஒரு மைண்டு, எதையுமே ரொம்ப ஆய்வு பண்ணுவாங்க. ரொம்ப ஆய்வு பண்ணி பார்க்கும்போது nobody give the respect to the relationship அப்படிங்கிறது தான். ஆய்வு பண்ணணுமா பண்ணக்கூடாது அப்படிங்கிற எந்தெந்த இடம் அப்படின்னு இருக்கும். கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கால்குலேட்டிவ், எல்லாமே அமௌண்ட்டாக உழைப்பாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய இடம். ஆறாம் பாவம் அப்படின்னா உழைப்பு அப்படின்னு தான். உழைக்கிற இடத்துல அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அனுசரித்து போகிறது, அந்த அந்யோன்யம் இதுக்கு முக்கியத்தில். அந்த இடத்துல இத்தனை மணி நேரம் நீங்கள் வேலை பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ தான் சேல்ரி அப்படிங்கிறது ஃபிக்ஸடாக இருக்கும், ப்ரீ டிசைடடு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் அந்த இடத்துல கிடையாது. அப்போது சுக்கிரன் அந்த இடத்துல போகும்போது ரொம்ப கால்குலேட்டிவாக, கிரிமினலாக, அனாலிட்டிக்கலாக, பொசசிவாக இப்படி போகும்போது அந்த இடத்துல ஒரு பதட்டம் இருந்து அந்த ரிலேஷன்ஷிப்பு குறைவாக இருக்கும், நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ எங்கெல்லாம் வரும் அப்படின்னா இது காதலர்களுக்குள்ளேயும் வரலாம், கணவன் மனைவிக்குள்ளேயும் வரலாம், சிஸ்டர்ஸு பிரதர்ஸு இவங்களுக்குள்ளேயும் இந்த ரிலேஷன்ஷிப்லேயும் வரலாம். ஏன்னா இந்த காரகத்தம் இல்லாமல் அந்த இடத்துல தொட்டுட்டு இருக்கும் அப்படிங்கிறனால தான். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறவங்ககிட்ட, ஒரு நல்ல ஒரு நட்பாக இருக்கிறவங்ககிட்ட எல்லாமே அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒரு ஒப்பீனியன், ஏன்னா ஆர்குமெண்டபிள். ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது எதிரி தன்மை யாராக அந்த இடத்துல வந்தாலுமே எதிரியாக ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அப்போ நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலவங்களுக்கு அவங்களோட ஆறாம் பாவத்தோட தொடர்பு வரும்போது நோய் சம்பந்தமான தொடர்பு இருக்கும். அப்போது சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது கண் சம்பந்தமாக இருக்கலாம். ஏன்னா சூரியன் சுக்கிரன் எல்லாம் வரும்போது கண் சம்பந்தமாக இருக்கலாம். அவங்களுக்குள்ளே இருக்கிற கருமுட்டை உற்பத்தி அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். சுக்கிரன் நீச்சம் பெற்று அந்த சூரியனை அவங்களோட சுய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது விந்தணுக்களோட உற்பத்திங்கிறது மிக குறைவாக இருக்கும். அப்போ வெறும் சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிறது இல்லை, அதற்கு நட்சத்திராதிபதியுமே நீச்சமோ பகையாக இருக்கும்போது தான் நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அன்கம்ஃபர்டபுள் ஆயிரும். இதில் இன்னும் ஒரு சில ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று புதனும் நீச்சமானாச்சுன்னா இந்த இடத்துல நீச்ச பங்கு அப்படின்னு இல்லை, அந்த காரணத்தை நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை பிரிவு, வழக்கு, அந்த ரிலேஷன்ஷிப்பு ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸு அப்படிங்கிறது அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மாறும். இது யாருக்கு அதிகமாக நெகட்டிவான ரிசல்ட் அப்படின்னா, ஒருவேளை சூரியன் நீச்சமாக இருந்தாலோ, இல்லை சந்திரன் நீச்சமாக இருந்தாலோ, செவ்வாய் நீச்சமாக இருந்தாலோ, புதன் நீச்சமாக இருந்தாலோ அவங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான சுக்கிரன் நீச்சம் வரும்போது நெகட்டிவான ரிசல்ட்டை அதிகமாக கொடுக்கும். மற்றபடி யாருக்கும் அந்த இடத்துல அந்த நட்சத்திராதிபதி சூரியன் வலுவாக இருந்தால் பாதிப்பு இல்லை. சந்திரன் ஏன் சந்திரன் சொல்கிறோன்னா, ஹஸ்த நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் வரும்போது சந்திரன் வலுவாக இருக்குன்னா அவங்களுக்கு பாதிப்பு அந்தளவுக்கு இருக்காது. மேபி அந்த ரிலேஷன்ஷிப்பில் வேணால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம். அதே நேரத்தில் சுக்கிரன் தான் ஃபினான்ஷியல் நமக்கு ஒரு பண ரீதியான ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கும். சுக்கிரன் நீச்சம் அப்படின்னாலே இன்சஃபிஷியன்ஸ் ஆஃப் the fund இல்லை poor management of the financial அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ பண ரீதியாக நம்மளுக்குள்ள பற்றாக்குறை, இல்லை நம்ம ஏமாறுறது, பணம் ஏமாறுறது, பணம் ஜுவல்ஸு, ஏன்னா சுக்கிரன் ஜுவல்ஸ் ஆர்னமெண்டல்ஸ் எல்லாமே குறிக்கும். அப்போ அந்தந்த காரகத்துவங்கள் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும். சும்மா நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிறல, இன்னும் நீங்கள் ரொம்ப டெப்த்தாக போனால் நவாம்சத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தது அப்படின்னா மாறுபடும். இப்போது சூரியனோட அந்த உத்தர 4ஆம் பாதத்தில் வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னா அது உச்ச பாதத்துக்கு போயிருக்கும். அப்போ பலன்கள் மாறுபடும். அது என்ன அப்படின்னா முதல்ல நீச்சத்தை கொடுத்து ஒரு காலதாமதத்துக்கு பிறகு அந்த தடைகள் நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறது தான். இப்படி ஒவ்வொரு வீட்டுக்காக நீங்கள் பார்க்கலாம். அது மேஷத்துக்கு என்னவாக இருந்தாலும் அது 6ஆம் பாவம். அப்போ எதிரி ஸ்தானமாக அந்த ரிலேஷன்ஷிப் ஆகும். சுக்கிரனுடைய தன் கலத்திர வீடான துலாத்துக்கு தன் வீட்டுக்கு 12. அப்போ தான் அந்த ஒரு மருத்துவ ரீதியான ஒரு தொந்தரவுகள் வர்றது, மேபி ஹெல்த் இஷ்யூஸு, இல்லைன்னா அந்த துணை கூட வாழ்க்கை துணை கூட டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் பட்டு சண்டை சச்சரவு. அந்த இடத்துல இது அதிகமாக படுத்துறதுக்கு கேதுங்கிற டிட்டாச்மெண்ட்டு. நமக்கு எவ்வளோ ஹாப்பினஸ்ஸு மற்றவங்க கொடுத்தாலும் நம்மளால் அது முழுமையாக உணர முடியல, இல்லை ஃபீல் ஆக முடியலைங்கிற டெண்டன்சி தான் இந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறவங்ககிட்ட இருக்கும். அப்போ அவங்களுடைய டிஃபால்ட்டு செட்டிங்லேயே அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா யாராக இருந்தாலும் அன்பு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை, இல்லை அன்கம்ஃபர்டபுள், அன்சாட்டிஸ்ஃபைடு, இல்லை அந்த ஹார்மோனி, அந்த அமைதித்தன்மை இல்லை, இன்செக்யூரிட்டி, ஃபினான்ஷியலான ட்ரபிள்ஸு, இதெல்லாமே அந்த ஜாதகருக்குள்ளே ரைஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பொருத்தி பொருத்தி ஒவ்வொரு இடத்துலையுமே சூரியன் கூட இருந்திருக்கா அப்படிங்கும்போது உடல் ரீதியாக பார்க்கலாம், உறவு ரீதியாக பார்க்கலாம், ஃபினான்ஷியலாக பார்க்கலாம், தொழில் ரீதியாக நீங்கள் பார்க்கலாம். அந்தந்த நட்சத்திரங்களை அந்த அதிபதி நல்லா இருக்கா இல்லையா, வெறும் சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிற மேலோட்டமாக பார்த்துறாதீங்க. பார்க்கும்போது நம்ம வந்துட்டு ஜோதிடத்தை முழுமையாக உணரலை, இல்லை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த நட்சத்திராதிபதி நல்லா இருக்குது அப்படின்னா, இப்போ சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்குது, சூரியன் ஆட்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நோ நீட் டு ஒரி. அதே நேரத்தில் அவங்களோட சுய ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாக இருந்தாலோ புதன் நீச்சமாக இருந்தாலோ தான் இந்த ட்ரபிள்ஸு டெண்டன்சி அதிகப்படுத்தும். இப்படி நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். ஆய்வு பண்ணிட்டு இந்த வீடியோ கீழே உங்களோட கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்கள். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.